Taste Daily. Taste the Daily.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்னு சொல்கிறோம்னா, உங்கள் லாபஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் பயணிக்கும், கூட கேது வசத்தில் நாலு கிரகம். அப்போ நிறைய லாபங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒன்று கொடுக்க போகுது. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பு பலன்னா மற்றவரை வசீகரிக்கும் தன்மை உண்டு. Easy to attract. மற்றவங்களை பற்றி இந்த ராசி எங்கே இருக்கோ அதை சுற்றி நாலு பேர் பேசுவாங்க. நிறைய பேர் சிரித்த முகமாக. இவங்களுக்கு ஃபேஸு ஃப்ரெஷ்ஷாக இருந்துட்டாலே வாழ்க்கையில் நிறைய மீட்டிங், நிறைய இது சக்ஸஸ் ஆயிருங்க. இவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா தன் பேச்சாலும் தான் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு சில பார்த்தீங்கன்னா மனசுலேருந்து டான் வரும். அது எப்படி வந்தது, ஏன் வந்தது, எப்படி இந்த ராசிக்கு தெரியாது. உள் உணர்வு மிக்க ராசி இந்த ராசி. நிறைய நேரத்தில் ஆப்போனண்ட்டுங்கிட்ட பேசும்பொழுதே கண்டுபிடிச்சிருவாங்க, இதை தான் சொல்ல வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த ராசி சுக்கிரன், அதில் எட்டாம் அதிபதி மாப்பம் உள் உணர்வு டக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று, எந்த சூழ்நிலையாலும் கௌரவத்தை விட்டு கொடுக்காம வாழணும், கௌரவப்பட்டு சம்மந்தப்பட்ட பண்ணி ஆகணும்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ரைட். செப்டம்பர் மாதத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல செப்டம்பர் மாதத்தில் தனாதிபதி உங்கள் ராசியில் பயணிக்கிறார். அப்போ ஏதோ ஒரு வகையில் செல்வ செழிப்பை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வேலை ரீதியாக பிஸ்னஸாக இருக்கலாம், அப்புறம் ஏதோ ஒரு வகையில் கமிஷன் வகையில் வருமானம், ஏதோ ஒரு வகையில் பணம் கையில் புரள்ற மாதிரி இருக்குது. அது நிற்குமா அப்படின்னு அதிலையும் பார்ப்போம். அப்போ பணம் சம்மந்தப்பட்டது, டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு எதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரெல்லாம் உங்களுக்கு தரணும், எந்த வகையில் வரணுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயம். உங்களை ரெண்டாம் அதிபதி தான் குடும்பம், நேத்திரம், வாக்கு, இந்த அதிபதி இவங்களுக்கு குருபார்வை உண்டு. ஃபஸ்ட்டு குடும்பத்தில் ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்குங்க. இந்த ராசி மட்டும் எப்பவுமே பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் பலது ஜெயிச்சிடும். ஏன்னா ஏழாம் அதிபதி ரெண்டுமே இந்த ராசி. அப்போ அமைதியாக குடும்பம் கரெக்டாக கட்டுக்குள் இருக்கும் பொழுது இந்த ராசி வருமானத்தை ஈட்டிக்கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைனா அப்படியே மனசு அப்படியே இதாயிரும். ஏன்னா பத்தாம் அதிபதி சந்திரன் இல்லையா, கர்மக்காரகன், சஞ்சலம் ஏற்பட்டுரும். ஏன்னா இந்த ராசி சூரியன் வேறு நீச்சம் அடையுது. அப்போ இந்த ராசிக்கு குடும்பம் குடும்பம் சப்போர்ட் கிடைக்கும், பேச்சுவார்த்தைகள் நடக்கும். முதல்ல இருந்த குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், குழப்பங்கள், விரயம் ஏற்பட்டுருமோன்னு ஒரு பயம் இருந்தது. அந்த பயத்திலேருந்து ஒரு தெளிவு ஏற்படுது. இது ஒரு முக்கியமான காலகட்டம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் சார் ஒரு ஜாபு மாறலாமா, ஒரே ப்ரெஷராக இருக்குது. சில காலமாக இந்த ராசிக்காரங்க படாத பாடுன்னா இந்த வேலையில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்குற ராசியாக போயிடுச்சு.
நான் மீண்டும் மீண்டும் செய்து ஒரே வேலையை ரிப்பீட்டாக செய்கிற மாதிரி இருக்குது, போர் அடிக்குது, ஒரு சுவாரஸ்யம் இல்லை, ஏன் நம்மளே தனியாக பிஸ்னஸ் பண்ணிக்கூடாதான், இப்படி பல பேர்த்துக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நான் நிறைய பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு அந்த அம்சங்கள் இருந்தால் தான் நம்ம போகணும். நான் ஆசைகள் பண்ணலாம், இந்த தா ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும், தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும், உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற யோகம் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் இது பண்ணணும். அதனால் அகலக்கால் வைக்க வேண்டாம், ஜோதிட கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு சரி, வேலையில் இப்போ என்னென்னா சனி வக்ரம், நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில், இதோட உங்கள் ஆறாம் வீட்டை ஆறாம் அதிபதி பார்க்கும் காலகட்டமாக வரப்போகுது குரு. இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்டுள்ள ப்ரெஷர் குறையும், ஃபஸ்ட்டு ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா உங்கள் கண்ட்ரோலில் வரும். அப்பாடா, ஃபஸ்ட்டு ஒர்க்கர் மனசுக்கு பிடிச்ச வேலையாக அமையும். தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுவாங்க. இப்போ எதிரிகள் தொந்தரவு இல்லை, கூட சக இவங்கெல்லாம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். இது அவர் நல்லா இருக்கும். நிறைய பேர் ஜாபுக்கு வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலம் மட்டும் முயற்சி பண்ணலாம். இதில் ஒரு நிறையா விஷயங்கள் நடக்கக்கூடியது. இதில் அடுத்து பார்த்திங்கன்னா திருமணம். சார் திருமணம் இருக்கா இல்லையா? நிச்சயமாக இந்த ராசிக்கு எவ்வளோ பெரிய தோஷமுள்ள ஜாதகம், சின்ன சின்ன பரிகாரம் செய்தால் திருமணம் நடந்தே தீரும். ஆனால் திருமணத்துக்கு நீங்கள் தயாராக அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி குடும்பாதிபதி பயணிக்கிறார். குரு குருவார்க்க கோடி நன்மை பயணிக்குது. உங்கள் ராசி அதிபதி பதினொன்றில் பயணிக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் டிசிஷன் எடுக்க வேண்டியது இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஏதோ ஒரு காரணத்தில் மிஸ்டேக் பண்ணிட்டா தான் மாட்டிக்குவாங்க. அப்போ இந்த நேரத்தில் எவ்வளோ பெரிய தோஷமாக ராகு கேது இருக்குது, கலச தோஷம் இருக்குது, தாரா தோஷம் இருக்குது, என்ன தோஷமாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய அம்சம் உண்டு ஆண் பெண் இருவருக்குமே. அப்போ இந்த நேரத்தில் திருமணம் உண்டு. பொதுவாக திருமணம் பக்கம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கோயில்லையா மண்டபத்தில் எங்கே கல்யாணம் வைக்கிற யோகம் உண்டு. வருகின்ற வரன் உள்ளூரா வெளியூரா அசலா எங்கே வரும் அதையும் பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் விட்டுட்டு ஜென்ரலாக நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. வெளியூரில் வருதா அப்போ அந்த அம்சம் என்ன, இந்த பேராமீட்டர்லாம் நிறையா பார்க்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. அதை பாருங்கள். நிறைய பேர் காதல் திருமணம், விருப்ப திருமணம் கைகூடும் காலகட்டங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த திருமணத்தில் கொஞ்சம் அந்த விருப்பம் இருக்குது சார், நடக்குமா, இவ்வளோ ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி, ரைட், அதெல்லாம் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு திருமண வரனே பார்த்திங்கன்னா வேலைக்கு செல்லும் வரன், இந்த மாதிரி வேலைக்கு செல்லும் வரன், வருமானம் உள்ள வரனாக வருது ஆண் பெண்ணுக்கு. இப்போ தான் சொத்து சுகம் மைட்டு மைண்டில் வரும். சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம். பொதுவாக நான் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். நிறைய துலாம் ராசிக்கு வெயிட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு மட்டும் ஜாதக ரீதியாக அவங்க லக்னம் தசாபுத்தி அம்சத்தில் மட்டும்தான் ப்ராசஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி கட்டிகிட்டு இருக்கிற வீடே தடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சார் வண்டி வாங்கணும் வாங்க போனால் தடங்கள் ஏற்படுது நிற்கிது சார், பணம் பாதி கொடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு என்ன நடக்கும், இந்த குழப்பமான காலகட்டத்தில் அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்து சுகங்கள் இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில் கவனம்.
இருக்கிறத மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஆன்மீகம், இன்ப சுற்றுலா இந்த மாதிரி பயணங்கள் போகிற காலகட்டமாக இருக்குது. அதை நிறைவேற்ற வேண்டிய காலகட்டம். இதை விட்டுட்டு அவசரப்படக்கூடிய காலகட்டம் அல்ல. ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா உங்கள் பத்தாம் அதிபதி அந்த ஸ்தானத்துக்கு குரு வருகிற காலகட்டத்தில் தொழிலில் ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர். அந்த சேஞ்ச் ஓவர் எப்படி இருக்குன்னா வளர்ச்சியாக இருக்கும். அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஏன்னா வந்து ரெண்டாம் இடம், நான் இடத்த மாற்றுறது, வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது, டைஅப் போடுறது. நிறைய பேர் இப்போ தான் வந்து கேட்பாங்க டைஅப் பண்ணி பண்ணாங்கிறது. புது புது ஐடியாஸ்கள் இருக்கும். சப்போர்ட்டுக்கு ஆள் இருப்பாங்க. நம்ம செய்கிற பிஸ்னஸ்க்கு சப்போர்ட்டு. இந்த வேர்ட் ஆஃப் மவுத்தில் பாப்புலாரிட்டி கிடைக்கும். இந்த ராசி ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், எப்போவுமே இந்த ராசிக்கு விளம்பரம், அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க பப்ளிசிட்டியின் மூலம் உச்சத்தை தொடும். உங்கள் பிஸ்னஸ் பாப்புலர் ஆகணுமா, பப்ளிசிட்டி தேவை. ஏன்னா மூணாம் அதிபதி தான் பத்தில் உச்சம் அடைகிறார். மூணுக்குரிய பத்தில் உச்சம் அடைகிறனா பப்ளிசிட்டி பண்ண பண்ண பத்தாம் இடம் ஈஸியாக உச்சம் அடை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ ஆறாம் இடம் வேலை செய்யுமா அப்படின்னு, ஆறாம் இடங்கிறது வேலை, அதுக்கு தகுந்த கடன், அந்த மாதிரி தான் வரும். அப்போ ஃபஸ்ட்டு இப்போ பிஸ்னஸுக்கு மூணாம் இடத்தை நீங்கள் தூண்ட தூண்ட பத்தாம் இடம் வேலை செய்யும். இது மிகப்பெரிய யோகமாக வேலை வந்து நிற்கும். ரைட். இப்போ மாணவர்களுக்கு தான் நல்லா நல்லா மாணவர்கள் பார்த்திங்கன்னா படித்த இப்போ நிறைய பேர் தான் படிச்சுட்ருப்பாங்க. டியூஷன், எக்ஸ்ட்ரா கோச்சிங் இந்த மாதிரி பண்ண வேண்டியது இருக்குது. ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி கலைத்துறைகள் கொஞ்சம் ஆர்வம் வருகிற காலகட்டம். இப்போ தான் கொஞ்சம் மியூசிக்கு, டான்ஸ் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இந்த ராசி மனசை மட்டும் ஒரு நிலைப்படுத்திட்டா ஜெயிச்சிருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் ராகு பகவான் போயிட்டுருக்கார். ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டம், பெரிய இதாக இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ட்ரேடிங் பண்ணுறேன். இப்போ தான் பிட்காயின் பற்றி கேட்காத துலாம் இல்லை. ஷேர் மார்க்கெட்னா என்ன, நம்ம போக்கலாமா, நகையை பார்க்கலாமா, இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணலாமா அப்படின்னு ஆன்லைன் சேனல் பற்றிலாம் சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு அமைப்பு ரியாலிட்டி இருக்கா? பொதுவாக அஞ்சாம் இடம் தான் ஷேர் மார்க்கெட் சொல்லும். அஞ்சுக்குரியவர் உங்களுக்கு பதினொன்று சம்மந்தப்பட்டிருக்கா? அஞ்சு ரெண்டு பதினொன்று தொடர்பு வந்தால் பார்க்கலாம். இதே ஏழு வரணும். பொதுவாக ஆறு சம்மந்தப்பட்டால் நான் ஓகேன்றேன். ஏன்னா ஆறுனா மற்றவங்களோட விரயம் உங்களுக்கு லாபம். இதெல்லாம் சூட்சமங்கள் நிறைய இருக்கிறதுனால அதெல்லாம் பார்த்துட்டு பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ நிறைய விஷயங்கள் இது இன்வால்வ் ஆகிருக்கு. அகலக்கால் வைக்க வேண்டாம். கோயில் குலதெய்வங்கள் அனுகிரகம், கோயில் ட்ரிப்பு, இன்ப சுற்றுலா, இது மாதிரி அது ட்ரிப்பு இருக்குது. கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இப்போ சொந்தத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்குது. இப்போ தான் உங்கள் குடும்ப ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரோ குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்கூடா தெரியும். இதெல்லாம் ஏன் இந்த வார்த்தை சொல்கிறோம்னா, அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா அந்த கன்ஃபார்மாக அவங்க சுற்றி இருக்காங்க. உங்களுக்கு ராகு கேதுக்கு உண்டான ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு அர்த்தம். ஏன்னா அந்த அஞ்சில் இருக்கிற ராகு பதினொன்றில் இருக்கிற கேது ஏதோ ஒரு வேலையை செய்யுதுன்னு அர்த்தம். அதை கண்டுபிடிக்கிற மெத்தட் இப்படி தான் இருக்கும். ஆக உங்களுக்கு இந்த மாதம் பொருளாதார ரீதியாக சிறப்பு, வீடு சம்மந்தப்பட்டது கவனம், மாணவர்கள் டெவலப் ஆகிற வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸில் சூப்பராக டெவலப் பண்ணலாம். வேலையில் முயற்சி உண்டு. திருமணத்துக்கு தடையில்லை. உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ஆகக்கூடியது. ஹெல்த் வைஸ் அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் வைஸ் ஹெல்த் ப்ராப்ளம்லாம் இப்போ தாங்க ரெக்கவர் ஆகுது. மருத்துவ செலவு ஒன்று இவருக்கு உங்கள் குடும்பத்துக்கு மாறி மாறி பார்த்தது இது.
இதில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தான் வளர்த்துற பெட் அனிமல்ஸு, சார் வீட்டில் ஆடு மாடு வளர்த்துறோம், அதுக்கு இது மாறி மாறி ஏதோ ஒரு மருத்துவ டாக்டருக்கு மொய் எழுதாத நாள் இல்லை அப்படின்னாங்க. இது சீசனாக அதெல்லாம் இல்லை, உங்கள் விரைய காலகட்டம் அப்படி இருந்திருக்கு. இப்போ தான் மாறுதலுக்கு உட்படுகிறது. ஆக மொத்தம் இந்த விரயத்திலிருந்து மீண்டு வர ஒரு வாய்ப்பு வந்தாச்சு. நல்ல சுபமான காலகட்டம். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். பார்க்கலாம்.
வணக்கம் அன்பான துளாராசி நேயர்களே, Reflect ஆன்மீக சேனலுக்கு பல வரவேற்புக்கு கொடுத்து அதன் மூலமாக பல கேள்விகளும் பல பதில்களும் கேட்டு அவங்கவுங்க அதை உணர்ந்ததை எங்களுக்கு அதோட பகிர்ந்துக்கும் போது எங்களுக்கு மேலும் உற்சாகம் நிறைய உருவாகுது. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கேள்விகள் எல்லாம் பொருளாதாரம் இல்லை உறவு, திருமணம், வேலை, இந்த மூன்றுக்குள்ளே தான் அமையுது. இந்த மூன்று முக்கியமான விஷயந்தான். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், துளாராசி நேயர்களை பொறுத்தவரையும் நீங்கள் பழைய விஷயங்களை போட்டுருங்க. பழைய விஷயங்களை திரும்பி திரும்பி அந்த அதுக்கு விவரம் தேடாதீங்க, தூக்கி போட்டுருங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. போட்டி பொறாமைக்குள்ளே நீங்கள் அகப்படாதீங்க. நான் தான் சிறந்தவன் சொல்லிட்டு முன்னிலைப்படுத்தாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்ணீரோட தான் நீங்கள் செயல்பட வேண்டும். அடிப்படையே உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற நிலையை தான் இந்த இடத்துல நாங்கள் வந்து சில இடங்களில் சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் நிறைய பேர்கள் துளாராசி நேயர்கள் என்னென்ன வந்து அணுகிற ஒரு மித விதமும் அவங்க சில அற்புதமான விஷயங்களை பகிர்ந்துக்கும் போது இதெல்லாம் எப்படி தாங்கிக்கிறாங்க, இதெல்லாம் எப்படா ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட விபரீதம் வருது, ரெண்டு குழந்தையோட தூக்கிட்டு வந்து நிற்கிறாரு, ஐயா நான் இது மாதிரி நிற்கிறேன், எனக்கு ஒரு வழி காட்டுங்க. இந்த பிள்ளைங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அந்த குழந்தை ஜாதகத்தின் மூலமாக தாய் தந்தையர் பிரித்து விட்டுருது. அப்படியும் சில பேர் அவதிக்கு ஆளாகிறாங்க. இவங்க ஜாதகம் நல்லா இருக்கேன்னு பார்த்தா குழந்தை ஜாதகம் வந்து அவர்கள் ரெண்டு பேரும் பிரிந்து வாழுகின்ற சூழ்நிலை இருது. இன்றைக்கி கூட ஒரு அம்மாவுக்கு வந்து இங்கே தஞ்சாவூர் பகுதியில் இருக்கவங்க பெங்களூரில் போய் வீட்டு வேலை செய்கிறாங்க. அதற்கு என்ன காரணம்னா, நான் அவங்க இப்போ அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வந்து அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அதை நான் பார்த்து சொல்கிறேன், இல்லைம்மா இது தற்காலிகமாக உள்ளது தான். ஆமாங்க ஐயா, இது எப்படி வந்து சண்டைன்னு தெரில. ஒன்றும் கிடையாது, இப்போ நீ பிரிஞ்சு வந்ததே உன்னோட ஆயில் பங்கத்தை அது சரி பண்ணியிருக்கு. குழந்தைங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக, இவங்க வீட்டில் ஒன்று அவங்க வீட்டில் ஒன்று இருக்குது. நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ காலங்கள் நெருங்கி வர்ற நேரத்தில் தான் என்ன கேட்குறீங்க, நீங்கள் பாருங்கள் ஒன்று சேருவீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு ஃபோன் பண்ணி, ஐயா இனிமேல் ஃபோன் பண்ணாதீங்கன்னுச்சு. சரிம்மா, நான் தான் சொன்னேன், நான் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது, நான் பண்ணுவேன்னு நீ நினைக்காத, ஆனால் பரவாயில்லம்மா அண்ணா, இல்லைங்கய்யா தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி என் வீட்டுக்காரர் வர சொல்லிட்டாரு, நீ போய் எங்கேயும் வேலை செய்ய வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் குடும்பத்தை. அப்போ ஒரு குரு பார்வை பற்றவன சிலருடைய பிரச்சனைகள் சால்வ் ஆவதை நீங்கள் நீங்கள் நல்லா பார்க்கலாம், அனுபவித்து பார்க்கலாம். அதுதான் இந்த துளாராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஒரு வகையான புண்ணியம் உங்கள்கிட்ட இருக்குது. நல்ல சக்தி வாய்ந்த நீங்கள் நீங்கள் உங்களை மாத்திரம் உணர்ந்து உங்களை உயர்த்தத்துக்கு போனால் நீங்கள் பத்து பேருக்கு சாப்பாடு போடுவீங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. ஆனால் நீங்களே இன்னலுக்கு ஆளாகும்போது உங்களுடைய செயல்பாடானது மாறி போகுது, பிரச்சனையாகுது. அப்படிப்பட்ட அந்த பிரச்சனையில் இருப்பவர்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை கணித்து உங்களுடைய வாங்கி வந்த வரம் என்ன, அது நிகழ்காலத்தில் என்ன செய்கிறது, எதிர்காலத்துக்கு என்ன செய்ய போகிறது, அது எதிலிருந்து எது வரையும் வரும், இது என்னை தான் தாக்குமா, என் குடும்பத்தில் உள்ளவர்களை தாக்குமா, என்னை சார்ந்தவர்களை தாக்குமா, பொருளை தாக்குமா, இல்லை அவங்களுடைய உயிரை தாக்குமா, இப்படி நுட்பமான பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் உங்களுக்கு நிறைய பலனை தரும். இந்த கோச்சார பலன்கள் மூலமாக வருகின்ற சில நுட்பங்களை முன்கூட்டியே கூறி உங்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம். சில பேருக்கு நாங்கள் சொன்னாலும் அவங்களுக்கு இயற்கையாகவே நல்லா இருக்கு. ஒரு ஆள் சொன்னார், ஐயா எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னீங்க, இப்போ தான் எனக்கு ஒரு லட்ச ரூபா லாட்ரி சீட்டு விழுந்ததுன்னாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ஐயா. சில நேரங்களில் வந்து சில பொருளை வாங்குவோம், அந்த பொருள் என்ன ஆனாக்கா வாங்கிட்டு வர வழியிலே காணாமல் போகும். அது மாதிரிலாம் பாதிப்பு காலம். அதே மாதிரி ஒரு லட்ச ரூபா பணம் வரும், வந்து அது ஒன்றரை லட்சமாக செலவாயிடும். அதுக்கு பேர் வரவில்லை, வந்து செலவை இழுத்து விட்டுரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் இந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் வர இருப்பதனால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை நீங்கள் பரிசோதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
இப்ப பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். இப்போ ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ஸோ கடந்த ஒரு வருடமாக ராசியிலிருந்து விலகி அஷ்டமத்துல இருந்த குரு இப்போ கடந்த மூன்று மாதமாக மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே குரு வந்து ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்புறம் சனி ஆறுல இருக்கிறதும் அருமையான ஒரு அமைப்பு. ராகு ஐந்திலும் கேது பதினொன்றிலும் ஆண்டு கிரகமாக துலாம் ராசிக்கு இருக்கு. இதே மாதிரி மாத கிரகத்தின் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பத்து பத்தாம் இடத்துல முதல் ரெண்டு வாரம் இருந்து கடைசி மூணாவது நாலாவது வாரம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு வரார். சூரியன் பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு வரார். புதன் பார்த்தீங்கன்னா பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு வரார். எப்போ மூணாவது நாலாவது வாரத்துல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. செவ்வாய் பன்னெண்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு வராங்க. இதெல்லாம் இந்த பெயர்ச்சிகள்லாம் எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னா, முதல் ரெண்டு வாரங்கள் பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக கொஞ்சம் அதிகமான அலைச்சல்களும் ஃபோக்கஸ் உழைப்புகளும் போய் பங்குதாரர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் அவ்வளோ ஒரு சுபிக்ஷமான ஒரு அமைப்பு இல்லாமல் கொஞ்சம் கருத்து வேறுபாடாக இருந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ படிப்படியாக கொஞ்சம் பெட்டரான விஷயங்கள் வருது. ஏன்னா சனியின் பார்வை செவ்வாய் இருந்து சில உறவுகளில் மேன்மை இல்லாமல் இருந்தோம். படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொஞ்சம் சிறப்பாக படிக்காமல் இருந்தாங்க. நடுத்தர வயதினர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், உறவுகளில் அவ்வளோ சரியா இல்லை, நண்பர்களிடையே ஒரு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை, அது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இப்போ கரெக்டாக செப்டம்பர் செகண்ட் ஹாஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மாறுதல், சூரியன் ச புதன் மாறுதல் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளாக குடிக்கிறது. ஸோ ஓரளவுக்கு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது குரு பார்வை, சனி இருக்கக்கூடிய சஞ்சாரம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இந்த செவ்வாய் விலகுவது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சில வம்பு வழக்குகள், உடல் உபாதைகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியாகும். இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று மாதமாக ஆறு மாதமாக உடம்பு உபாதைகள்னால அஃபெக்ட் ஆகிட்டு கொஞ்சம் ஜீரண கோளாறு, திடீர்னு வந்து விழுந்துடுறது, கொஞ்சம் அடிபடுதல், அது மாதிரி சில பிரச்சனைகள் உடல் சம்மந்தப்பட்ட சில பிணக்குகளோட இருந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் கொஞ்சம் படிப்படியாக ரெக்கவர் ஆகி ஒரு கரெக்டான ட்ரீட்மெண்ட்டில் போய் கொஞ்சம் ஜெயிக்கக்கூடிய, கொஞ்சம் அடுத்த லெவல் ஒரு நிம்மதியை பெருமூச்சு பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது கொஞ்சம் மு வயது முதியோர்களுக்கு இருக்கு. அதே நடுத்தர வயதினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பங்குதாரர்களிடையே, பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொலீக்ஸ், அவங்களுடைய சக ஊழியர்களோட இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. கொஞ்சம் பொலிட்டிக்கல் கேம்ஸு, ஹாஸ்டிலிட்டி, கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தன்மை இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கொஞ்சம் பொறாமை தன்மைகளும் கொஞ்சம் போய்கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அந்த ஃபோக்கஸ் கொஞ்சம் அங்கிருந்து இப்போ வேலை முன்னேற்றம்னு ஃபோக்கஸ் மாறுது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குறார். தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்ல, அதாவது மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் பெட்டரான சில விஷயங்கள்லாம் இருக்கதான் செய்கிறது. அதனால ஈவன் மாணவர்கள், இளம் வயதினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள், இல்லை படிப்பில் கொஞ்சம் அவ்வளோ சிரத்தையாக இல்லாதவங்க, இப்போ தான் வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான வேலை அமையாதது, வெளிநாட்டில் போய் இருக்கிறவங்க கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் நல்லா செட்டில் ஆகலை, நமக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கல, அது மாதிரி சில உடல் உபாதைகளாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் இஷ்யூஸாக இருக்கட்டும், உறவுகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் கொஞ்சம் பெட்டரான அமைப்புகள் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கிரகம் குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகத்தினாலையும் ராசி அதிபதி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தவர் பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல பெனிஃபிட்ஸு, கொஞ்சம் அரசு உத்தியோகத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கறது, அரசியல்வாதிகள், லீகல் கான்ட்ராக்ட்ஸ், கொஞ்சம் கவர்மெண்ட் ரிலேட்டடான கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிற நினைக்கிறவங்க, டெண்டர் எதிர்பார்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெட்டரான ஒரு அமைப்புகள். அதே சமயத்தில் ஃபாதர் வழியில் தகப்பனார் த தாத்தா வழியில் வரக்கூடிய சில சொத்துக்கள் பல வருடமாக கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில பங்காளிகள் சண்டைகள் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை கைக்கு உங்களுக்கு பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே ஓரளவுக்கு செப்டம்பர் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனின் சஞ்சாரம், சுக்கிரனின் சஞ்சாரம், புதனின் சஞ்சாரம் இருக்கு. அதே சமயத்துல செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சனி பார்வை பெற்று இந்த கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவருக்கிடையே சில பிணக்குகள், வம்பு வழக்குகள், ஆஹ் கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலை இல்லாம இந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ற மாதிரி அளவுக்குலாம் சில இதெல்லாம் போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில பேர்த்துக்கு பேச்சப் ஆகி சில அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அது முற்று பெற்று வம்பு வழக்குகள்லாம் முடிகிற மாதிரியும் நீங்க கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த செவ்வாயின் மாற்றங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சனியின் பார்வை பெற்று குருவின் பார்வைக்கு வராரு. ஸோ அது வந்து ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு, மெடிக்கல் லைனில், ஃபார்மசிட்டிக்கல் லைனில், இன்சூரன்ஸ் லைனில், ஸ்போர்ட்ஸ் லைனில், அதே சமயத்தில் கேட்ரிங் துறையில், ஹோட்டல் துறையில், அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல பெயர்ச்சி, நல்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட், நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக அந்த குருவின் பார்வை செவ்வாயில் ஒருகிறதுனால செப்டம்பர் செகண்ட் வீக்லேருந்து, செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து third and fourth week, second half of செப்டம்பரில் அது மாதிரி நல்ல பலன்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா புதன் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் வரும்பொழுது சில பேர்த்துக்கு திடீர் வெளிநாடு பிரயாணங்கள் உண்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் பாசிட்டிவாக எதிர்பார்க்காத சில பெனிஃபிட்ஸு, அது மாதிரி விஷயங்கள் கூட நிறைய பேருக்கு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸு, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புதனின் மாற்றம் பெயர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லாக இருக்குது. அதே சமயத்தில் சொத்து வர வேண்டிய விஷயங்கள் ஒய்ஃப் மூலமாக வர்றது, அப்பா மூலமாக வர்றது, நம்ம ஏர்ன் பண்ணாத சொத்து வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் இரண்டாவது மூணாவது வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. அதே சமயத்தில் இதுவரைக்கும் வந்து சுக்கிரனே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலேருந்து தொழில் தொழிலில் வந்து டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த அந்த அமைப்பு இப்போ அதை லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக third and fourth week second half of September two thousand twenty five பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, மூத்த குடிமகளாக சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து இருக்கணும். ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருந்து தான் சில விஷயத்தை நம்ம வந்து சரி பண்ணிக்குமே ஒழிய எடுத்தமா கமுத்தமானு பண்ணோம்னா அவ்வளோ நமக்கு வந்து சாதகமான ஒரு அமைப்பு இல்லாமல் போயிடும். அதனால் ஈவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லேருந்து உறவுகள் விஷயத்துலேருந்து காதல் விஷயம் வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய டைம். குறிப்பாக ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு.
Taste Daily. Taste the Daily.